அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான வீடியோ பதிவு. வீடியோ வந்து முழுமையாக வந்து பாருங்கள். இந்த குரூப் 4 தொடர்பாக நிறைய போராட்டங்கள், நிறைய முயற்சிகள் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு பக்கம் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் நடராஜ் சார் வந்து இப்போ சென்னையில் வந்து போராட்டம் வந்து நடக்க போது அவருடைய முயற்சியால் அவங்க தொடர்ந்து அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. டைரெக்டாக போகிறவங்க போய் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். அதே மாதிரி ஆகாஷ் சார் வந்து கையெழுத்து இயக்கம் வந்து ஒரு பக்கம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ இன்னொரு பக்கம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அந்த சென்னை போராட்டம் அன்றைக்கே வந்து ட்ரெண்டிங் பண்ணுறதுக்காக ஒரு முயற்சி வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ட்விட்டரில் வந்து ட்ரெண்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்து பெட்டிஷன் அந்த 38 டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அந்தந்த மாவட்டத்தில் வந்து பெட்டிஷன் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி வந்து எடுத்திருக்காங்க. 38 மாவட்டத்துலேயும் ஒரே நேரத்தில் பெட்டிஷன் கொடுக்கும்போது கண்டிப்பாக கவன ஈர்ப்பு வந்து கிடைக்கும். ஸோ விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வந்து டெலிகிராம் குரூப்போட லிங்க் வந்து கொடுக்குறேன். நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் கைட் பண்ணுவாங்க என்ன பண்ணணும் அப்படின்றது. அதில் டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து தனித்தனியாக பிரிச்சிருவாங்க. ஸோ 38 டிஸ்ட்ரிக்டையும் தனித்தனியாக பிரித்து ஒரே நேரத்தில் பெட்டிஷன் போகிற மாதிரி அவங்க பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. மற்றது எல்லாமே டெலிகிராம் குரூப்பில் வந்து சொல்லுவாங்க. இந்த பெட்டிஷனுடைய லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். ஸோ ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக நம்ம அரசுக்கு வந்து நம்ம அந்த கோரிக்கையை வந்து தெரியப்படுத்தி இந்த குரூப் 4 வந்து சரியாக நடக்கிறதுக்கான முயற்சி வந்து எடுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு குரூப் 4 திரும்ப வந்துடவே கூடாது. ஏன்னா அவ்வளோ ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த பெட்டிஷன் கொடுக்கக்கூடிய போராட்டத்தில் விருப்பம் உள்ள மாணவர்கள் வந்து கலந்துக்கோங்க. Thank you.